Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பருப்பு ரசம் எப்படி சூப்பராக பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை போல் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியை லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி குக்கரில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இது குக் ஆகிறதுக்குள்ளே புளி ஊற வச்சிடலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருங்க. இப்போ நாம் தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் இடிச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பெப்பரை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு க்ரஷ் ஆனதுக்கு அப்புறமா பூண்டு நாலு பல்ல ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து க்ரஷ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா ரசத்துக்கும் எனக்கும் ரொம்ப தூரங்க, எப்போ பண்ணாலும் சொதப்பிடும். ஸோ ரொம்ப நிறைய நாள் நிறைய அட்டம்ப்ட்ஸ்க்கு அப்புறமா ஃபைனலி இதோட ட்ரிக்ஸ் அண்ட் ட்ரிப்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி இப்போ சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேன்ட்டு வீடியோவாக போட்டுடலான்ட்டு போட்டிருக்கேன். இப்போது நம்ம இடித்து வச்ச மசாலாவை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸ், இது எல்லாத்தையும் ரெடியாக வச்சுட்டு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ குட்டியாக ஒரு கடாய் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இடித்து வச்ச மசாலாவை மொதல் ஆட் பண்ணிவிட்டு இந்த பூண்டு வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்க. ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா வர மிளகா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கறி லீவ்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் ஒரு டூ செகண்ட்ஸ் போல் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா லைட்டாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு அதையும் லைட்டாக ஃபார் அ செகண்ட் சாட்டே பண்ணிவிட்டு இது ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம புளியை கரைச்சி எடுத்துடலாம். புளி நம்ம ஊற வச்ச புளியில் ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க ரெடியாக. ஸோ இப்போ குக்கர் வந்து விசிலெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பருப்பு நல்லா வெந்திருக்கோங்க. ஸோ இதை நல்லா மசிச்சு கடைஞ்சிக்கோங்க. இது நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா நம்ம எப்பவும் ரசம் வைக்கிற பாத்திரம் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதோடு வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியும் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. கூட எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னாலும் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் இதில் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைக் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரசப்பொடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த ரசத்தோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சால்ட்டு இதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு. இன்கேஸ் சால்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பக்காவாக எல்லாத்தையும் கலந்துட்டு அதுக்கப்புறம் கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நுர தள்ளி வரும்போது பாயில் பண்ணக்கூடாதுங்க. லைட்டாக இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த ஃபோம் மாதிரி ஃபார்ம் ஆன உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளோட பருப்பு ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி என்ன மாதிரி யாராவது ரசம் வைக்க கஷ்டப்படுறாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.